ஹாய்ங்க, Sai Amuthu Channelல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து பச்சரிசியில் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒயிட் கலர் துணியில் ஃபேன் காற்றுக்கு நேராக நம்ம கொஞ்சம் பரப்பி விட்டுடலாம் காய வச்சு. ரொம்ப காயெல்லாம் கிடையாதுங்க, ஓரளவு காய்ஞ்சா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். அது வந்து நான் நாட்டு சக்கரை தாங்க எடுத்துக்கிட்டேன். எந்த கிளாஸில் நான் அரிசி எடுத்தேனோ அதே கிளாஸில் தாங்க ஒரு கிளாஸ் வந்து நாட்டு சக்கரை எடுத்து அது கூட அதே கிளாஸில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமேட்டா கலந்து அதுக்கப்புறம் தாங்க நான் ஸ்டவ் பற்ற வச்சேன். பற்ற வச்சு ஒரு கொதி வந்தோடனே அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ சைடில் வந்துட்டு நம்ம காய வச்சோம் இல்லையா பச்சை அரிசி, அதை எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் மழை மழைன்னு இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு நர நரன்னு இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு அதை அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி தான், ரொம்பலாம் கிடையாது, ஓரளவு காஞ்சது, கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து மிக்சியில் வந்து நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி அதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ காட்டுவேன் பாருங்கள், அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காமிப்பேன் அது மாதிரி தான். இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் இருந்தாலே ஓகே தான். அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல் மூடில் வந்து நீங்கள் வந்து அதை திருவ வேணாம், சும்மா திருவி திருவி எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஒரு பதம் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இன்னும் கொஞ்ச நேரம் அதை அரைச்சி எடுத்துக்கிறாங்க. அப்போ தான் எனக்கு நான் கேட்குற அந்த ஒரு பதம் எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவு தாங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான பாகு வந்து இந்த ஸ்டேஜ் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து கொதிக்கணுங்க. இந்த அளவுக்கு கொதிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, சும்மா ஒரு 5 செகண்ட் வந்து நீங்கள் வந்து கரண்டியில் வந்து நீங்கள் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து அந்த மாவை நம்ம போடணுங்க. போட்டு கட்டி வராத அளவுக்கு நம்ம கிண்டணுங்க. நான் போடுறத காமிக்கல, ஏன்னா நான் தனியாக நானே ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டு ஒரு கையில் நான் வந்து கிளறிக்கிட்டு இருக்கேன். ஸோ நானாக தான் இது வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. அதனால் நான் போட்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலும் வந்து நம்மளுக்கு அந்த பாகு வந்து கொஞ்சம் திரி திரியாக மேலே இருக்கும். இன்னும் ஒரு வாட்டி நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்ற பதம் வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. சட்டுன்னு நீங்கள் 5 மினிட்ஸ்லேயே இது செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் எடுக்க ரொம்ப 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 ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாங்க. இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அழகாக வந்து சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு உங்களை எந்த ஒரு தொந்தரவுமே பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஒரு ஸ்வீட் தான் இது. நீங்கள் வேணால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணால் ஆஃப் பண்ணிடணுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஓரளவு மிதமான சூட்டில் இருக்கும் போது நம்மளுக்கு எந்த ஒரு ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து பிடிச்சிக்கலாங்க.
நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கனால இது வந்து கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுங்க. நீங்கள் அடிக்கடிக்கு என்ன பண்ணணுன்னா தண்ணியை கையில் நனைச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் வந்து அதுமாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹார்ட் ஷேப்லேயும் ஒரு வந்து இந்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்லேயும் ஒன்று வந்துட்டு தட்டையாக போட்டிருப்பேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிருப்பேன். நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு பண்ணாதான் உங்களுக்கு அது வந்து அழகாக கிடைக்கும். மீதியை வந்து நான் ஒரு பாக்ஸில் போட்டு இதுமாதிரி பிளாஸ்டிக் டப்பா பாக்ஸில் போட்டு நல்லா தட்டி விட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டாங்க. இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இது எதுக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.